இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
இன்னைக்கு அநேகர் நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்மறையான காரியங்கள் நடக்கும் பொழுது, தொடர்ந்து துன்பங்கள் வரும் பொழுது, இழப்புகள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது, பிரச்சனை வரும் பொழுது, அநேகர் நமக்கு விரோதமா துரோகங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய நம்பிக்கை அற்று போகுது. எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, என்னுடைய காரியம் வாய்க்குமா, யார் எனக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி அவருடைய நம்பிக்கை எல்லாமே அற்று போகுது. இன்னைக்கு உலகத்தாருடைய நம்பிக்கை வேணா அற்று போகலாம், ஆனா வேதம் அழகா சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவர்கள் வெட்கப்படுவதே இல்லை. பரிசுத்த வேதாகமத்துல அநேகம் பரிசுத்தவான்கள் உபத்திரவத்தின் வழியா, பாடுகளின் வழியா, வேதனைகளின் வழியா அவங்க நடந்தாங்க. ஆனா அந்த சூழ்நிலையிலையும் அவங்க நம்பிக்கை ஆண்டவர் மேல திடமா இருந்துச்சு. அப்படித்தான் ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போறோம். அப்போஸ்தலர் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தை நீங்க தொடர்ந்து நீங்க வாசிங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல ரோமாபுரிக்கு அநேகர் ஆண்டவருடைய சீசர்களை சிறையா சிறை கைதிகளா கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகும் பொழுது அந்த கப்பல் பயணத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பதினாலு நாட்கள் கடுமையான புயல், கடுமையான கொந்தளிப்பு, அட மழை, காரிருள்னு சொல்லி அந்த கடல் கொந்தளிக்கிறதுல எல்லாரும் பயந்தாங்க. நம்ம எங்க கப்பல் உடைஞ்சு நம்ம இறந்துருவோமா, அந்த அளவுக்கு காற்றும் கடலும் கொந்தளித்தது. அந்த கப்பல்ல இருக்கிற சரக்குகள் எல்லாம் தூக்கி போட்டாங்க. பயங்கர வேதனை, பயங்கர காரிருள். அந்த சூழ்நிலையில யாரும் சாப்பிடல. இன்னும் ஒரு படி மேல போய் அந்த கைதிகளா கொண்டு போறவங்க, விசாரிக்கிறதுக்கு கொண்டு போறவங்க அந்த கடல்ல தப்பிச்சிருவாங்களோன்னு சொல்லி அந்த ரோம போர் சேவகர்கள் அந்த கைதிகளா கொண்டு போனவங்களை கொல்லும்படி ஆயுதங்களை எடுத்தாங்க. பயங்கரமான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நம்பிக்கை மட்டும் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். அப்போஸ்தலரின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலாவது வசனம்.
பொழுது விடுகையில் எல்லாரும் போஜனம் பண்ணும்படி பவுல் அவர்களுக்கு தைரியம் சொல்லி, நீங்கள் இன்று பதினாலு நாளாய் ஒன்றும் சாப்பிடாமல் பட்டினியாய் இருக்கிறீர்கள், ஆகையால் போஜனம் பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உதவியாயிருக்கும், உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்றான்.
அந்த கப்பல்ல இருக்கிற எல்லாருமே செத்து போயிருவோம்னு நினைக்கிற நிலை. நடுக்கடலுக்குள்ள யார் உதவ முடியும்? கடுமையான காற்று, இயற்கைக்கு முன்னாடி எந்த மனிதன் போராட முடியும்? இந்த சூழ்நிலையில எல்லாருக்கும் பயம், கலக்கம். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நம்பிக்கை என்ன? நீங்க சாப்பிடுங்க, உங்க தலையில இருக்கிற ஒரு மயிர்கூட விழாது. இதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற பாதுகாப்பு.
Jesus சொன்னார், உங்க தலையில் உள்ள மயிர்கள் எல்லாம் என்ன பட்டிருக்கு, பயப்படாதீங்க. தேவஜனமே, இந்த உலகத்துல உங்களை ஒருத்தர் எவ்வளவு நேசிச்சாலும் உங்க தலையில இருக்கிற முடியை யாரும் எண்ணி வைத்திருக்க முடியாது. ஆனா கர்த்தர் நம்மளை எவ்வளவு நேசிச்சா, நம்ம மேல எவ்வளவு அக்கறை உடையவராய் இருந்தா, நம்ம தலையில் உள்ள முடிகளை எல்லாம் தேவன் எண்ணி வைத்திருப்பார். அப்ப உங்க வாழ்க்கையில இருக்கிற பாடுகள், போராட்டங்கள் அவருக்கு தெரியாதா? நிச்சயம் தெரியும். உங்க பாடுகள்ல, உபத்திரவத்துல கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தார். அந்த நம்பிக்கை அவரை எப்படி காப்பாத்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு.
நூற்றுக்கு அதிபதி பவுலை காப்பாற்ற மனதாயிருந்து அவர்களுடைய யோசனையை தடுத்து நீந்தத்தக்கவர்கள் முந்தி கடலில் விழுந்து கரையேறவும் மற்றவர்களில் சிலர் பலகைகள் மேலும் சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேறவும் கட்டளையிட்டான். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
தேவன் நூற்றுக்கதிபதியுடைய இருதயத்தை தேவன் மாற்றுகிறார். அவர் தப்பி செல்லும்படி எல்லாருக்கும் உதவி செய்து பவுலும் பவுலோட இருந்த எல்லாரும் தப்பினார்கள். தேவஜனமே, இந்த பதினாலு நாட்கள்ல ஒருவேளை அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தரை நம்பாம ஒருவேளை சாப்பிடாம இறந்திருந்தா, அல்லது அந்த கடல்ல குதிச்சிருந்தா, அல்லது அந்த போர் சேவகர்கள் இவங்களை கொன்றிருந்தா எல்லாருடைய நிலையும் மாறி இருக்கும். எப்படி உங்க சூழ்நிலை மாறுச்சு? தேவஜனமே, நீங்க கர்த்தரை நம்பும் பொழுது அந்த நம்பிக்கையை தேவன் வெட்கப்பட விடுறதில்ல. மனுஷர் உங்களை கைவிடலாம், உலக சூழ்நிலைகள் உங்களை கைவிடலாம், கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கண்களை முடிச்சு வைக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனங்கள் ஒருவேளை ஹாஸ்பிட்டல்ல இருக்கலாம், குடும்ப சூழ்நிலைகள் பலவித போராட்டங்கள்ல இருக்கலாம், கண்ணீர்ல இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றீங்க, உங்களை நம்புகிற பிள்ளைகள் செழிப்பார்கள், உம்மை நம்புகிற பிள்ளைகள் வெட்கப்படுவதில்லைன்னு சொல்லி. தகப்பனே, யாரெல்லாம் உம்மை நோக்கி ஆண்டவரே இந்த சூழ்நிலை மாறட்டும், இந்த போராட்டம் மாறட்டும்னு சொல்லி கண்ணீரோடு உங்களை நோக்கி பார்க்குறாங்களோ, தேவன் தாமே அவங்க முகங்கள்லேருந்து வழிகிற கண்ணீரை துடைங்க, எல்லா இக்கட்டுகளும் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தரை நம்புங்க, அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. ஆமென். God bless you.